நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள்.
கொண்டு மன்றாடுவோமாக. அன்பு தந்தையே இறைவா, உம்முடைய திருமகன் இந்த பெரிய நாயகி சுரூபத்தை ஆசீர்வதித்தருளும். இதை உற்று நோக்குவோர் அனைவரும், இங்கு ஜெபிக்கின்ற அனைவரும் உம்முடைய அருள் நலங்களையும் பேருபலன்களையும் நிறைவாக பெற்றுக் கொள்வார்களாக.
இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். எங்களை தொழும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியானவருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இப்பொழுதும் எப்பொழுதும். தந்தை, மகன், தூய.
மங்கள ஆரத்தி எடுத்துமை அழைத்தோம் ஆயரை நீ வருக, குருகுலமே வருக. மங்கள ஆரத்தி எடுத்துமை அழைத்தோம் வானங்களே வருக, இறை மக்களே வருக, இறையாசி பெற்றிட வருகவென்றழைத்தோம் இறை மக்களே வருக, இறை மக்களே வருக. எல்லா குலத்து மாந்தர்களின் ஆசீராண்டவர் அவர் படைத்தார். எல்லா குலத்து மாந்தர்களின் ஆசீராண்டவர் அவர் கழித்தார். அவரின் வருகின்றார், வருகின்றார், வருகின்றார். தம் திருக்கரத்தின் ஆசீரால் தற்பரன் இவரை ஏற்றுக்கொண்டார். தம் திருக்கரத்தின் ஆசீரால் தற்பரன் இவரை ஏற்றுக்கொண்டார். மன்னவர் முன்னவர் புகழ் விளங்க மகிமையின் மொழியை அவர் கழித்தார். இதோ பெரிய குரு உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
திருப்பலி முன்னுரை. இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நாம் நமது கிராம இணை பாதுகாவலர் புனித மிக்கேல் அதிதூதருக்கு சிற்றாலயம் அமைத்து திறப்பு விழா நடத்த ஒன்றாக குழுமியுள்ளோம். இன்றைய நாளில் ஆலயத்தை அர்ச்சித்து புனிதப்படுத்தி திருப்பலி நிறைவேற்ற வருகை புரிந்துள்ள மேதகு ஆயர் அவர்களையும் அவர்களோடு இணைந்து ஜெபிக்க வருகை புரிந்துள்ள குருக்களையும் கன்னியர்களையும் அனைத்து கிராம இறைமை இறைமக்களையும் அன்போடு வரவேற்பதில் பெருமகிழ்வு கொள்கிறோம்.
எனக்கு மிக முக்கியமான கடமையாக நான் காண்கிறேன். இங்கே வந்த பிறகுதான் இந்த நரிப்போய் நரிப்பையூருடைய பூகோளத்தை பார்க்கிறேன். இரண்டுக்கு வருவோம். பரலோக மாதா. பரலோக மாதான்னு சொல்லி மாதா வேறு எங்கே அழைக்கப்படுகிறார்? காமநாயக்கம்பட்டியிலே அழைக்கப்படுகிறார். பெரிய நாயகி என்றும் அதே பரலோக மாதா அழைக்கப்படுகிறார். நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இத்தாலியிலிருந்து இங்கு வந்து தமிழ் கற்று தமிழர்களுக்கு மறைப்பணி ஆற்றிய வீரமா முனிவர். அவருடைய இயற்பெயர் ஜோசப் கான்ஸ்டன்டைன் பெஸ்கி. அவர்தான் தமிழை கற்று தமிழிலே இலக்கியங்கள் படைத்தார், நூல்கள் எழுதினார். தேம்பாவணி என்ற இலக்கியம், கம்பராமாயணம், சிலப்பதிகாரம், சீரா புராணம் ஆகியவற்றிற்கு இணையான ஒரு கிறிஸ்தவ காப்பியத்தை எழுதியவர் நம்முடைய வீரமாமுனிவர். அவர்தான் அன்னை மரியாவுக்கு தமிழிலே பெரிய நாயகி, பரலோக மாதா என்ற பெயர்களை கொடுத்தார். எனவே அவர் பணியாற்றிய இடங்களிலே இருக்கக்கூடிய மாதா கோயில்கள் ஒன்று பரலோக மாதா கோவில் அல்லது பெரிய நாயகிக்கு கோயில் என்று அழைக்கப்படும். எனவே இப்படி பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக அல்லது முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பாக நம்முடைய மறைப்பணியாளர்கள், குறிப்பாக வீரமாமுனிவர் சுவாமிகள் கொடுத்த பெயர்தான் பெரிய நாயகி பரலோக மாதா என்ற பெயர். இந்த பரலோக மாதா கோவில் இதுதான் இந்த பெரிய நாயகிபுரத்தினுடைய கோயில். ஆனால் அதற்கு வலது பக்கத்திலே பின்னாலே ஒரு அந்தோணியார் குருசடி இருக்கிறது. இப்பொழுது இடது புறத்திலே ஒரு மிக்கேல் ஆண்டவர் குருசடியை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். திருப்பலி முடிகிற போது இந்த புதிய குருசடியை நான் மந்திரித்து திறந்து வைப்பேன். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று எங்க உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும் என் இரத்தம். இதை என் நினைவாக செய்யுங்கள்.
பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, இன்றைய நாளில் திருப்பலியை நிறைவேற்றி கொண்டிருக்கக்கூடிய எங்கள் ஆயர் ஆனந்தம், எல்லா திருநிலையினர் ஆகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவு பெறச் செய்தருளும்.
மேலும் உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னி தாயான புனித மரியா, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராய் இருந்தோராகிய புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகின்றோம்.
இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென். ஆமென். ஆமென்.
மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்டு இறை படிப்பினையால் பயிற்சி பெற்ற நாம் துணிந்து பாடுவோம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலுமிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள உம்மை மன்றாடுகிறோம். உங்களோடு என்றும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
நாலாம் வகுப்பு முதல் ஆறாம் வகுப்பு வரை உள்ள பிள்ளைகளுக்கு மனப்பாட போட்டி மூன்று. அன்புக்குரியவர்களே, அதிர்ஷ்டம் சாலி போட்டியிலே பெரியவர்களுக்கு நடத்தப்பட்ட இந்த போட்டியில் பங்கு இரண்டாவது பரிசை பெறுகிறவர், மூன்றாம் பரிசை பெறுகிறவர் லீமா ரோஸ். சந்திரமரியான் வாங்க.
இரண்டாம் பரிசு லூவினா ராணி. மூன்றாம் பரிசு லீமா ரோஸ். இந்த போட்டிகளில் பங்கு பெற்ற அனைவரும் கரலொலி எழுப்புவோம்.
நாள். ஏனென்று கேட்டால், நமது ஊருக்கு நமது மறைமாவட்ட ஆயர் மேதகு லூர்து ஆனந்தம் அவர்கள் வந்து நாம் கட்டியிருக்கின்ற இந்த தூய மிக்கேல் கெபியையும் கல்வெட்டையும் திறந்து வைத்து இங்கு வந்திருக்கின்ற மக்கள் அனைவருக்கும் ஆசீர்வாதம் வழங்கி இருக்கின்றார்கள். ஆகவே இன்றைய நாள் ஒரு புனிதமான நாள், நம் வாழ்விலே மறக்க முடியாத நாளாக கருதுகின்றோம். இந்த நாளுக்காக கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள் காத்திருக்கின்றோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏனென்று சொன்னால், இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக ஆயர் சொன்னது போல தெற்கு பக்கம் கட்டியிருக்கின்ற அந்தோனியார் கெபியை முன்னாள் ஆயர் மேதகு எட்வர்ட் பிரான்சிஸ் அவர்கள் வந்து திறந்து வைத்தார்கள். அப்பொழுதே இந்த ஊர் மக்கள் இந்த பகுதியிலே மிக்கேல் கெபி கட்ட வேண்டும் என்று சொன்னார்கள். அப்போது நாங்களும் எங்களுக்கு மேல் இருந்த பெரியவர்களும் அவர்களை அமைதிப்படுத்தி முதலில் அந்தோனியார் கெபியை திறப்போம், கொஞ்ச காலம் கழித்து இதை கட்டுவோம் என்று சொன்னோம். அதே போல அந்த நாள் இன்றைக்கு நிறைவேறி இருக்கின்றது. அதுவும் நம்முடைய புதிய ஆயர் லூர்து ஆனந்தம் அவர்களுடைய திருக்கரங்களால் அர்ச்சிக்கப்பட்டு திறந்து வைத்திருக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் காலடிப்பட்ட இந்த நாள் நாங்கள் ஒரு புண்ணியமான நாளாக கருதுகிறோம். இந்த கிராம மக்களும் இங்கு வந்தவர்களும் இன்றைக்கு பாக்கியமானவர்கள், எங்களுக்கு இதை பாக்கியமாக கருதுகின்றோம். அப்படிப்பட்ட ஆயர் அவர்களை பாராட்டி பேச வேண்டும் என்று சொன்னால், ஆயர் அவர்கள் எங்களுக்கு மிகவும் பழக்கமானவர் அல்ல, அறிமுகமானவர் அல்ல. இருந்தாலும் ஆயராக பொறுப்பேற்ற இந்த இரண்டாண்டு காலமாக சிவ ஓரியூர் பேராலய அருளானந்தர் ஆலயத்திலே மறைவட்ட மாநாட்டை தவறாமல் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் நாங்களும் அந்த மாநாட்டிலே கலந்து கொண்டு அவருடைய ஆசிவுரையை வாங்கி வந்திருக்கின்றோம். ஆகவே அவர் அந்த மறைமாவட்ட மாநாட்டை தவறாமல் நடத்துகின்றார்கள். மற்றபடி அவர்கள் சொன்னது போல எல்லா கிராமங்களுக்கும் போய் வந்திருக்கின்றார்கள். முன்பு உள்ள ஆயர்கள் அப்படி அல்ல, பங்கு தளத்திற்கு மட்டும்தான். நாங்கள்லாம் அங்கே தான் போய் எந்த உறுதி பூசல் பெற வேண்டும் என்றாலும் சரி, எந்த காரியம் பண்ணாலும் சரி, பங்கு கோயிலுக்கு தான் போகணும். ஆனால் இப்போ அவர் அழைத்தவுடன் வந்திருக்கிறார் என்று சொன்னால் அதை எங்களுக்கு நாங்கள் ஒரு பெருமையாக கருதுகின்றோம், எங்களுக்கு கிடைத்த பாக்கியமாக கருதுகின்றோம். ஆயர் அவர்கள் இப்போ பல்வேறு உதவிகளையும் பங்கு வளர்ச்சிக்காகவும் பங்கு மக்களுடைய வளர்ச்சிக்காகவும் பல்வேறு உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் தெரிந்து கொண்டோம். இப்போது கூட நம்முடைய சாயலுடைய பங்கு தளத்திற்கு அந்த சின்ன கோயிலை சிற்றாலயத்தை புதுப்பிப்பதற்காகவும் அந்த கெவியை புதுப்பிப்பதற்காகவும் நிறைய உதவிகள் தாராள மனத்தோடு செய்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இப்போது ஆனந்த நகரிலே கட்டி கொண்டிருக்கின்ற புனித அந்தோணியார் ஆலயத்திற்கு அவர்கள் நல்ல முறையில் உதவி செய்திருக்கின்றார்கள். இதையெல்லாம் நாங்கள் பார்க்கின்ற போது சின்ன கிராமங்களுக்கும் ஆயர் அவர்கள் தாராளமாக நிதி உதவி அளித்து அந்த மக்களுடைய ஆன்மீக வளர்ச்சியிலே அதிகம் ஈடுபாடு உள்ளவராக இருக்கிறார் என்பதை நாங்கள் நேரிலே தெரிந்து கொண்டோம். அந்த அடிப்படையில் தான் எப்படியாவது நமது ஊருக்கும் இந்த சின்ன கவியாக இருந்தாலும் ஆயரவர்களை அழைத்து வந்து நாம் அர்ச்சிக்க வேண்டும். அது சமயம் நம்முடைய பக்கத்து கிராமங்களில் உள்ள தலைவர்கள், நிர்வாகிகள், சமுதாய தலைவர்கள் அத்தனை பேரையும் அழைத்து அவர்களையும் கௌரவப்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த காரியத்தை செய்திருக்கிறோம். இருந்தாலும் ரெண்டு நாளைக்கு முன்பாக எங்களுக்கு மனம் விட்டு போச்சு. ஆயிரவர்கள் சொன்னது போல இந்த ஜோதி பிரச்சனை வந்ததுனால, பசும்பொன் ஜோதி பிரச்சனை வந்ததுனால வர முடியாது என்று சொல்லியிருக்கிறார்கள். எங்கள்கிட்ட இல்லை, நம்ம தந்தைகிட்ட. அப்போ தந்தையர் எங்களுக்கு சொன்னாங்க, ஐயா ஆயிரத்தி எவ்வளோ சொன்னேன், அவர் வர முடியாது, இடையில மறிப்பாங்க இப்போன்னு சொல்கிறாங்களே அப்படின்ட்டு. எங்களுக்கு ஒன்றும் புரியலை. அதோடு நாங்கள் நிர்வாகிகள் உடனே போய் நம்முடைய பங்கு தந்தையை பார்த்தோம். அவர் எங்ககிட்ட இருந்தே போற பேசுனாங்க. ஆயர்கிட்ட பேசின உடனே ஆயர் முதல்ல தான் சொன்னார். ரெண்டாவது வழியை ராமநாதபுரம் வந்து கீழக்கரை வந்து ஏர்வாடி வந்து வந்தால் வந்துடலாம் ஆயரே.